சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன் என்று தாவீது சொல்லுகிறார். தாவீதைப் போலவே கலங்குகிற ஒரு நேரம், இருதயம் சோர்ந்து போய் தியங்குகிற ஒரு நேரம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் உண்டு. தாவீது சொல்லுகிறாய், ஆத்துமாவே நீ எனக்குள் ஏன் கலங்கி தவிக்கிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. தேவனுடைய சமூகத்தில் மாத்திரமே ஆத்துமாவுக்கு ஒரு இளைப்பாறுதல், கலங்குகிற நேரத்திலே தியங்குகிற நேரத்திலே ஒரு ஆறுதல் தேவனால் மட்டுமே முடியும். இந்த வார்த்தையை கேட்கிற வாசிக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்குமாயிருந்தால், ஒரு கலங்குகிற நேரம் தியங்குகிற நேரமாய் இருக்குமா இருந்தால், தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை, தேவனை நோக்கி காத்திரு. நீங்களும் நானும் தேவனை நோக்கி காத்திருக்கும் பொழுது மாத்திரமே நம்முடைய ஆத்மாவுக்கு ஒரு ரட்சிப்பை வரும். ரட்சிப்பு வரும் பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையை விடுதலை செய்யும் பொழுது அவரை துதிப்பதன் துதியின் சத்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உயர்த்துவார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கலங்குகிற நேரமாயிருக்கலாம், தியங்குகிற நேரமாயிருக்கலாம். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நேரம் கர்த்தருடைய சமூகம் மாத்திரமே. கர்த்தருடைய சமூகத்திலே நாம் போய் காத்திருக்கும் பொழுது நாம் கலங்குகிற நேரத்தை மாற்றி விடுவார், துயரமான நேரத்தை மாற்றி விடுவார். அவர் சந்தோஷத்தின் நேரத்தை நமக்கு தருவார். துக்கம் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற அவரால் ஒருவர் மாத்திரமே முடியும். கலங்கி தவிக்கிற அருமையான ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டுடைய சமூகம் மாத்திரமே நமக்கு விடுதலையை தரக்கூடியதாக இருக்குது. இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் தெய்வ சமூகத்திலே போய் காத்திருப்போம். அவருடைய சமூகத்தில் நமக்கு ரட்சிப்பு உண்டு. ஆனந்த களிப்பாக மாற்றுவார், துயரமெல்லாம் சந்தோஷமாக மாற்றுவார், வேதனையெல்லாம் ஆண்டவர் துக்கமெல்லாம் மாற்றி நிறைவான ஆனந்த தைலத்தினாலும் அபிஷேகத்தினாலும் கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் நிரப்புவாராக. கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை காக்கட்டும். இந்த நேரத்தில் கலங்குகிற தியக்குங்க தியங்கி போய் நிற்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய பிரசன்னம் உங்களை மூடட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லா போராட்டமான சூழ்நிலைகளும் நிந்தனைகளும் உங்களை விட்டு விலகட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபை உங்களை பாதுகாப்பதாக. அவருடைய சமூகத்திலே ரட்சிப்பு இருக்கிறபடியினால் அந்த ரட்சிப்பு உங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கடந்து வருவதாக. கர்த்தரை துதிக்கிற துதியின் சத்தத்தினால கர்த்தர் உங்களுடைய ஒவ்வொருவரையும் நிரப்புவாராக. கர்த்தருடைய கிருபை உங்களை ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்தட்டும். எல்லா பலவீனங்களும் போராட்டங்களும் இயேசுவின் நாமத்தில் அகன்று போகும்படியாக ஜெபிக்கிறேன். உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற வாசிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் நபரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென், ஆமென்.